மசாலா எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துட்டு ஃபைனலாக உப்பு போடுவோம்.
வீடியோ எடுத்துருக்கோம், ஓகேவா?
ஆமாம், வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
ஞாபகம்.
நீ ஞாபகம் வச்சுக்கிட்டா சரி.
நீங்கள் பேசுறதுல வீடியோவில் இருக்க மாதிரியே இல்லை. வீட்டில் கத்துவீங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது.
ம் நான் எப்படா கத்துறேன் உங்ககிட்ட?
உண்மையை சொல்லுங்கள். என்னது மாச்சி இது?
என்னவா, நான் மட்டன் குழம்பு வச்சுட்டேன்னா அடுத்ததாக உனக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஓ
நான் இன்றைக்கி chicken கிரேவி தான் செய்யலான் இருக்கேன்.
ஆஹா, chicken கிரேவி இல்லை, chicken fry.
ஆ, Chicken fry வேணுமா?
நீங்கள் ஏன் கிரேவி கிரேவின்னே சொல்லிட்டுருக்கீங்க?
சரி, மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தேங்காய் ஊற்றிட்டு வரேன்.
ஆ ஓகே, நான் அது வரைக்கும் chicken மேரினேட் பண்ணுறதுக்கெல்லாம் போட்டு வைக்கவா?
ஈரு, நம்ம வந்து யோசனை பண்ணி முடிவு பண்ணிக்கலாம் அம்மாவை கேட்டு, ஓகேவா?
ஓகே.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி கிடைக்குங்க, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ என்ன பாப்பா பண்ணணும் உனக்கு?
chicken
chicken தான் இருக்குல்ல, செய்ய தானே போகிறேன்.
chicken எனக்கு பொரிச்சு கொடுக்கணும்.
நான் கிரேவி தான் செய்கிறேன்னு சொல்லிட்டேன்.
எனக்கு பொரிச்சு கொடுக்கணும். நீங்கள் எப்பயாவது தானே
பாருங்க, எங்கள் பாப்பா வந்து அடம் பண்ணுறாங்க வந்ததுலேருந்து. நான் இன்னைக்கு கம்மஞ்சோறு கூட்டு சாறு செய்யலான்ட்டு நான் ஒரு பிளான் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோடனே ஃபோன் பண்ணிட்டா, அம்மாச்சி இன்னைக்கு நான்வெஜ் தான். சண்டே வாரம் வாரம் செஞ்சுருவோம், இந்த வாரம் சண்டே செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதனால் நான் வந்து ஆஃப் டே மத்தியானம் தான் ஸ்கூலுக்கு போகிறேன், எனக்கு நீங்கள் நான்வெஜ் தான் செய்யணும்னு சொல்லிட்டு அப்பாவும் மகளுமா சேர்ந்து மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்து மட்டன் குழம்பு பண்ணிட்டேன். சரி, leg piece வாங்கிட்டு வந்தாங்க, அதை நான் கிரேவியாக பண்ணி கொடுத்துட்றேன் பாப்பா அப்படின்னா எனக்கு ஃப்ரை பண்ணி தான் வேணுங்கிறாங்க. என்னடா?
நான் எப்பயாவது தானே கேட்குறேன், நீங்கள் ஹெல்தி இல்லைன்னு இல்லைன்னே சொல்கிறீங்க.
ஆமாம், எண்ணெயில் பொரிக்கணும்.
நான் எப்பயாவது தானே கேட்குறேன், நான் என்ன டெய்லியுமா கேட்குறேன்?
பிடிவாதமாக இப்போ செய்யணுங்கிற. உங்கள் அம்மாட்ட கேட்கலாம், செய்ய சொன்னால் செஞ்சிடலாம்.
ஓகே, அம்மா ஓகேன்ட்டாங்க.
ஆ, அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா? அதையும் கேட்டு வச்சுட்டு வந்துட்டியா? சரி, செஞ்சு கொடுக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோமா?
ஓகே.
எங்கள் குட்டிமா இப்படி தான் என்னை வந்து leg piece fry தான் செய்ய வைக்கிறாங்க. இன்றைக்கி நானும் செஞ்சு காட்டுறேன். ஒரு நாலு பீஸ் வாங்கியிருக்கோம். கரெக்டாக நாலு பேருக்கு நாலு piece.
One
அவங்க அப்பா பொண்ணு, அவங்க அம்மா, நான், எங்கள் நாலு பேருக்கு.
two three.
எங்கள் வீட்டில் அவருக்கு இங்கே பாரு பாப்பா, தாத்தாவுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு.
முட்டை குழம்பு.
அது எப்படி அவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்ச?
ஏன்னா தாத்தா முட்டை மட்டும்தான் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து முட்டை குழம்பு காலையில் நான் எட்டு மணிக்கே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ நைன் தேர்ட்டிக்கு இவங்க வந்துட்டாங்க. மட்டன் குழம்பு கொண்டு வந்து கொடுத்தோடனே நான் வச்சுட்டேன். இப்போ வந்து leg piece fry மட்டும் நாங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நம்ம போய் இதுக்கு ரெடி பண்ணலாமா தங்கம்?
ஓகே
அவங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா பாருங்க எவ்வளோ கிடுகிடுன்னு வேலையாகுது குட்டீஸ்க்கெல்லாம். இப்போ எனக்கு எல்லாம் பக்கத்தில் நான் உட்காந்த இடத்துல எடுத்து வந்து கொடுக்குறீங்க.
ஓகே.
சரி, இப்போ நீ போய் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு வர.
ஓகே.
கூடவே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர்.
அதெல்லாம் அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், மறந்துடுவேன்.
ஓகே.
எல்லாம் கொண்டு வந்துட்டியா?
அம்மாச்சி ரெண்டு இருக்கு.
அது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒன்று, ஆர்டினரி மிளகாத்தூள் ஒன்று.
ஓகே.
எல்லாம் கொண்டு வந்துட்டிங்களா?
எஸ்.
லெமன் எடுத்துகிட்டு வாங்க போய்.
ஓகே. லெமன் தான் இவ்வளோ இருக்கு.
ஆ எடுத்துகிட்டு வாங்க ஒன்று.
ஆத்தா தானே கொடுத்து விட்டாங்க.
ஆமாம், ஒன்று வச்சுருங்க. ஆ ஒன்று வச்சுருங்க. தயிர் எடுத்துகிட்டு வாங்க, கொண்டு வந்து இங்கே வச்சுருங்க. ரெடி ரெடி பண்ணிடலாமா? வேறு தயிருக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வா. இப்போ தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடு.
தயிர் ஒன் டூ.
ம் சாமி, உப்பு உன் கையில் கிடச்சா நோக்கத்துக்கு போடுவியே,
உப்பு இல்லை மாச்சி.
அதெல்லாம் பத்தாது கூட. நான் ஒரே தடவையாக போட்டேன். உப்பு போடுறது வந்து கரெக்டாக போடணும் பாப்பா. ஃபைனலாக உப்பு போட்டுக்கலாம். Leg piece chicken fry எல்லாம் செய்யும்போது chicken வாங்கும்போதே நம்ம கடையிலேயே இந்த மாதிரி கீரி வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி கீரி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ இன்றைக்கி நாலு பீஸ் எடுத்துருக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இப்போ தயிர் போட்டுட்டோம். மைதா மாவு ரெண்டு டீஸ்பூன் போடுங்க.
One two.
Okay, ஒரு ரெண்டு டீஸ்பூன்
cornflour ஒன்
ம் போட்டுருங்க.
டூ.
ம் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது போடும்போது நல்ல ஒரு கலர் கிடைக்கும், ஆனால் காரம் இருக்காது.
அம்மாச்சி இப்போ மஞ்சத்தூள் போட போகிறீங்களா அம்மாச்சி?
ஆமாடா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்களா?
போட போகிறேன் செல்லம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சுங்க.
இஞ்சி பூண்டு.
கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ முட்டை ஒரு முட்டை உடச்சிக்கலாம்.
சூப்பராக உடச்சிட்டடா. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் அரைப்பழம் புழிஞ்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
நான் பேசுகிறேன் அம்மாச்சி.
ம்
நான் மேரினேட் பண்ணுறது நான் பண்ணலாமா ப்ளீஸ்?
இப்போ பாருங்கள், தயிர், லெமன் ஜூஸு, எக்கு வேறு சேர்த்துருக்கோம். தண்ணியே வந்து இதில் கலக்கவே இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு பேஸ்ட் கிடச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் பாப்பா. அந்த தயிரெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துடணும்.
ம்
அந்த சுற்றியில் இருக்கிறதெல்லாம் தொடச்சி விடுங்க.
ஓகே. ஒரே நிமிஷம்.
அதெல்லாம் யார் செய்வா?
இப்போ லெக் பீஸ் இதில் எடுத்து போட்டுடலாம்.
அதிலே ஓரத்தில் வச்சுருங்க.
அம்மாச்சி கோடு போட்டால் தான் இந்த மாதிரி உள்ள மசாலாலாம் போகுமா?
ஆமாம், நீ முடிச்சுட்டு விடு, நான் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே, இந்த மாதிரி மேரினேட் பண்ணிக்கணும்.
இப்போ எங்கள் குட்டிமா நான் தான் பெரட்டுவேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் இப்போ பெரட்டி வச்சுருக்காங்க. நல்லா மசால் வந்து இந்த மாதிரி கோட்டாகி வரணும். இப்போ மசாலாம் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சாச்சுங்க. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுறலாம். அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆதிரா, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு தங்கம், பொரிக்கலாமா?
அம்மாச்சி பொரிக்கலாம்.
அம்மாச்சி எண்ணெய் வச்சுருக்கேன், அம்மாச்சியே வந்து பொரிச்சிட்றேன். ஓகேவா?
ஓகே
இப்போ ரெடி பண்ணி வச்சு ஒன் ஹவர் பக்கம் ஆக போகுதுங்க. இப்போ இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு வாணலியில் கடலை எண்ணெய் தான் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸாக சேர்த்துடலாம். மிதமான தீயிலேயே வச்சு பொரித்து எடுத்துக்கணுங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சே வச்சு பொரிக்கணுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து வரும். மறுபடியும் பெரட்டி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சுங்க. எடுத்துடலாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு போய் எண்ணெய் மறுபடியும் நல்லா காய வச்சுக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் மேலே வச்சிடலாம். இப்போது அடுத்த பீஸையும் எண்ணெயில் போட்டுடலாங்க. போட்ட உடனே கொஞ்சம் கீழ்ப்பகுதி வெந்து வந்தோடனே பெரட்டி விட்டுக்கலாங்க. டேஸ்ட் பண்ணி காட்டுறியாடா?
ஓகே மச்சி, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்குடா?
சூப்பரா இருக்கு மச்சி.
நல்லா இருக்கா? உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா? உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கா? அடுத்ததையும் போட்டுடலாமா?
சூப்பரா இருக்கு மச்சி.
Thank you.
Thank you.
எதுக்கு அம்மாச்சி கேட்டோன்னே செஞ்சு கொடுத்ததுக்கா?
Yes.
போய் சாப்பிடுங்க, கிளம்புங்க. கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் chicken leg piece ready ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நானும் எங்கள் ஆதிராவும் செஞ்சு காட்டினேன் இந்த chicken leg piece recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் குழந்தைங்களுக்கு வீட்லேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி அவளோட ஆசைக்காக இன்றைக்கி நான் வந்து chicken leg piece பண்ணியிருக்கேன். இப்போ வந்து குட்டிமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போய் ஸ்கூலுக்கு அனுப்பணுங்க. தலையை சீவி விடணும் இனிமே தான். நீங்களும் leg piece fry பண்ணுறதுனா இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.